ஓகே, நம்ம பார்க்குற வீடு ரெட்டியார்பட்டியில் தான் இருக்குது. இந்த வீடு வந்து இது ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட போர்ட்டிகோ நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல ஒரு பெரிய கார்னாலும் இதில் விட்டுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு சம்பு கொடுத்துருக்காங்க. இதில் சைடில் வீட்டை சுற்றி வர மாதிரி நம்ம கேப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஹால் ஏரியா பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட ஹால் நமக்கு. ஸோ இந்த வீட்டில் இருந்து நம்ம மாடிக்கு போகிற மாதிரி ஸ்டேர் கேஸ் வீட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட நம்ம பெட்ரூம். இதுக்கும் வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நமக்கு இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்க போகிறோம் நம்ம. இதுதான் அந்த வீட்டோட கிச்சன் நமக்கு. ஸோ எங்கேயுமே வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் இது நம்ம வீட்டுக்கு சைடில் போகிறதுக்கு நம்ம ப்ரொவிஷனுமே கொடுத்து. அடுத்தபடியாக நம்ம வாங்க நம்ம மாடியில் போய் பார்ப்போம். மாடியில் ஏறி வந்தோம்னா நமக்கு ஒரு ஹால் ஏரியா இதுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஹால் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம் நம்ம உள்ள போக போகிறோம். இதுதான் நமக்கு வந்து இந்த வீட்டோட பெட்ரூம் நமக்கு. ஸோ இங்கேயுமே கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அட்டாச் டாய்லெட் நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம மாடிக்கு வந்ததுக்கப்புறம் இது ஒரு பெட்ரூம் நமக்கு. ஸோ இங்கேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து காமனாக நமக்கு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு காமனாக கொடுத்துருக்க நம்ம டாய்லெட்டு. ஸோ அடுத்தபடியாக அந்த வீட்டோட வெளியே நம்ம பால்கனி ஏரியா பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட பால்கனி ஏரியா. ஸோ இங்கே சுற்றி நம்ம பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இதுதான் நமக்கு மாடி ஏரியா. வீடுகள் நமக்கு நிறையா இருக்குது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க், ஒரு பெரிய வாட்டர் டேங்க் நம்ம கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. ஸோ சுற்றிலுமே வீடுகள் நிறையா இருக்குது. வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே எங்களுடைய நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். எந்த டீட்டெயில்னாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே நண்பர்களே.